அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் சேசமுலை என்ற கிராமத்தில் இருக்கிறார். ஆதிசேஷனால் வணங்கப்பட்ட சிவபெருமான் திருப்பாம்புரத்திற்கு ஒப்பான சிவன். இந்த கோவிலில் நம்ம வழிபடும் பொழுதும் இந்த நாகதோஷங்கள் தீரும். அம்பாள் திரிபுர சுந்தரி 3 தனங்களை உடையவள், அற்புதமான அருள் தரும் அம்பிகை அவள். மூன்றாவது சோமவாரத்துக்கு நம்ம குடும்பத்தோட உபயம். இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து 12 வருடங்கள் ஆகின்றன. மிகவும் சக்தியுடன் இருக்கும் தெய்வங்கள். சேசமுலை என்ற அழகான கிராமத்தில் மேற்கு முகம் பார்த்த சிவனாக இருக்கிறார். இந்த கோயிலில் வந்து நவக்கிரகம் கிடையாது. நவக்கிரகம் இல்லாத கோயில்கள் பார்த்திங்கன்னா மிகவும் பழமையான கோயிலாக இருக்கும். இந்த நவக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு இருக்கும், தீர்த்தம் இருக்கும். இந்த மாதிரியான கோயில்களில் சோமவார தினம் நம்ம வழிபடும் பொழுது சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பூந்தோட்டத்துலேருந்து காரைக்கால் போகிற வழியில் சேசமுலை செக் போஸ்ட்டில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சவர்கள் தரிசனம் பண்ணுங்கள். பழம்பெருமை வாய்ந்த கோயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அம்மா சோமவார தினத்தில் இதை வெளியிடுறேன். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.